இனிமேல் அதிக காசு கொடுத்து மில்க் ஸ்வீட் வாங்க தேவையே இல்லைங்க. உங்கள் வீட்டில் அரை லிட்டர் பால் மட்டும் இருந்தால் போதும். இப்படி வாயில் வச்சோன்னு கரையிற மாதிரி ஒரு சூப்பரான மில்க் ஸ்வீட் செஞ்சிடலாம் வாங்க. இதுக்கு நம்ம அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி திக்காக காய்ச்சி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கொக்கோ பவுடரும் பால் பவுடரும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேங்க ஒரு கால் கப்பு. அதுக்கப்புறம் இதில் வந்து கோதுமை மாவு மட்டும் வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நெய் வந்து கரெக்டாக வந்து ஒரு 2 ஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதில் பாதாம், முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து நான் நட்ஸு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எது இருக்கோ அதை வந்து நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சுருண்டு வரும் பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா திக்காக, அதாவது பஞ்சாமிர்தம் மாதிரி வருது பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி அப்படியே வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஆற வச்சதுக்கப்புறம் கவுத்து எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டியான மில்க் ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. ஸோ இனிமேல் பாலை வச்சுட்டு எப்படா ஸ்வீட் செய்கிறதுன்னு யோசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.